வணக்கம் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவர் தென்னகத்தின் கதிரவன் பேரறிஞர் அண்ணா அவர்கள் மறைந்தபோது பாடிய இரங்கற்பா வானொலியில் ஒலிபரப்பப்பட்டது பூவிதழின் மென்மையினும் மென்மையான புனித உள்ளம் அன்பு உள்ளம் அரவணைக்கும் அன்னை உள்ளம் அவர் மரவிதர்கள் தமிழ் பேசும் மா பலா வாழையனும் முக்கினையும் தோற்றுவிடும் வெடிபலர்கள் வேளாகும் வாழாகும் தேங்கொன்று தமிழ்த்தாக்கி வருகிறது என்றால் கால் மலர்கள் வாழினும் அவர் கடும் பயணம் நிற்காது கைமலர்கள் பணித்து நிற்கும் தம்பியரை கழகத்தை அம்மலரே எதிரிகளை மன்னித்து நெருக்கதிர் போல் தலைநாடச் செய்துவிடும் மக்களாட்சி மலர் ஒழுங்க சமதர்ம பூ வணக்க நாடி வரும் பூமுடியே உமை தேடி வரும் வாழ்த்து குவியலிலே தினம் பாடி வரும் மண்ணாக நண்பரப்பேன் உனக்காக எனத் துறப்பேன் என ஒரு கோடி தமிழ் இளைஞர் பாடு என்ற பாட்டுக்கு பெருந்தலைவன் தமிழ் தமிழார்வம் முதுகா இளைஞர் ஆர்வீராய் பெருகி செய்த செயல்பரவர் சிறப்பை பாட கேள்வியனும் தங்கு சரிவேல் செய்த புண்களை அன்பினம் வேது கொண்டே ஒற்றியும் செங்கனி வாய் மருந்துவார் சீர்மையை பாட கேள்மினோ பொருதடக்கி வாழங்கே மணி மாறுங்கே போர் முகத்தில் எவர்வரினும் புகழங்கூடாத பருவேகிற தோழங்கே எங்கே என்று தம்பியரை கேட்டதனை கேள்மீன் கேள்மீன் காஞ்சி இருக்க கலிங்கம் உலைந்த கலை மடவீர் கள சென்னி காஞ்சி இருக்க கலிங்கம் தொலைந்த களப்பூர் பாட திறமையினோ என்று உண்ட மதசம்மை துயரச் செயல் கொண்டார் பாடினார் களப்பரவி கலிங்கத்து பரணி அளப்பரிய வீரத்தின் புகழ்பரணி யான் கவிப்பரணியை காஞ்சி புறப்பரணி பாடுகின்றேன் என்று அவலப்பரடி பாடுகின்றேன் கவியினில் பொருளென கருவியனில் சுவையென கதிரினில் ஒளியென காவினில் மலரென நிலவினில் குளிரென நிலவிசை வளமென குளவிடும் அருவி குளரிடும் ஒழியென உலவிடும் காற்றில் ஏறிடும் இசையன அலையிடும் கடலில் ஆடிடும் கலைவனம் கமழும் கூடிய கவிஞர் தலைமகன் அண்ணா திருப்புகள் வாழிட நிலைமகள் வடிக்கும் கண்ணீர் அந்தோ வெள்ளம் வெள்ளம் மாபெரும் வெள்ளம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு தாயகத்தில் மொழி புரட்சி தொன்றுவதற்கு வித்திட்டார் சில பேர் என்றால் ஈரோட்டு நாயகத்தின் இணையில்லா தலைமை வீரர் எங்கள் அண்ணன் களமுகுந்தார் காஞ்சி பூண்டு இரு மூன்று திங்கள் வரை சிறையில் வாடி தருமூன்று கோராக தமிழை தந்து அறுமூன்று எழுத்தாலை அண்ணாவானார் அந்த ஒரு நாள் ஐம்பத்தி ரெண்டு ரனில் சென்னை மாநாட்டிலே சொன்னேனே நினைவுண்டா உங்களுக்கு இடத்திலே ஒரு சிறப்பு உண்டு முத்தமிழ் மனம் உண்டு முழுவேந்தர் முக்குடி முக்கலிகர மும்முர சார்த்தவர் தமிழர் அவர் வாழ்ந்த தமிழ் வாழ்வுக்கு முன்றெழுத்து அந்த வாழ்வுக்கு அடிப்படையாக அன்புக்கு முன்றெழுத்து அன்புக்கு தொடர் அறிவுக்கு அறிவுக்கு எழுத்து அறிவார்ந்த ஒரு இடையிலேயும் காதலுக்கு எழுத்து காதலர்கள் போற்றுகின்ற கடும் வீரமும் மூன்றெழுத்து வீரம் விளைக்கின்ற களம் மூன்றெழுத்து களம் சென்று காணுகின்ற வெற்றி மூன்றெழுத்து அந்த வெற்றிக்கு நம்மையெல்லாம் ஊக்குவிக்கும் அமைதி மிகு அண்ணா மூன்றெழுத்து அறிந்திருவி நான் சொன்னேன் டிக்கெட்டும் தமிழ் புழக்கம் திசையக்கம் சொன்மாறி பக்கற்றோர் வக்கற்றோர் வகையற்றோர் வாழ்வதற்கு திட்டம் கூறி வண்டாகச் சுற்றுகின்றார் மேடையேறி எழுதுகிறார் அண்ணா எனில் ஏடெல்லாம் ஏடெல்லாம் தமிழ் நாடெல்லாம் புதுமி மணக்கு தங்கே ஏடா தமிழே இடடா பே கத்தியை தீட்டாதே புத்தியை தீட்டு கருத்து பேரை கற்பூர பெட்டகம் மரக்களையிலே பிணம் வெந்த புட்டியிலே வேல் மறந்துட போகுவோ மரங்கு வாசகம் சாலை ஓரத்திலே வேலையற்றதுகள் வேலையற்றதுகளை உள்ளத்திலே விரகித எண்ணங்கள் வேந்தி அதுதான் காலக்குறி அண்ணாவுக்கு அன்றி யாருக்கு வரும் இந்த அழகு நடை அறிவு நடை கோடு உயர்ந்தது குன்றம் தாழ்ந்தது தமிழக மரபா தலையங்க ஒன்றோ இப்படை சுரக்கும் எப்படை ஜெயிக்கும் தம்பி உடையான் படைக்கஞ்சான் ஒப்பிலா வரிகள் உரைத்திடும் பணுவல் மனோன் எனினும் நம் மனத்தில் பதித்தவர் அண்ணா என்றோ மாற்றான் தோட்டத்து மந்திகையும் வணக்கம் அரசியல் பண்பினை போதிக்கும் அழகே மறப்போ மன்னிப்போம் மாற்றார் இயேசல் தாங்கிடும் அன்பே எவர்கற்றத் தந்தார் இதனை சுவர் சித்திரம் எழுதல் போல் நயமேக பண்புடன் அரசியல் அடாத்தல் நன்றென்றார் அண்ணா அதனை மறுத்து நாலந்து பேர் குதித்திட்டார் என்றால் அவர்களு சிரித்திட்டார் அண்ணா அனைவரும் ஓரண்ணை பெற்றெடுக்க வயறு தாங்காத காரணத்தால் தாய் இன்னெடுத்த தம்பிகளை அதை அடைத்து கனிச்சுவையாய் கற்கண்டாய் தேன்பாக் அன்பு காட்டி பனி மலர்வு தொம்பியதாய் கொண்டார் சொலர்வல்லார் செய்து பிள்ளைகளை சுந்தர பாரதியை சொற்போரில் சொக்க வைத்தார் பாவம் சிக்க வைத்தார் நீதி கட்சி என்ற நெடியவது சுவருக்குள்ளே பண சாதிக்கி கட்சியாக இருத்தராகாதென்று கொள்கையாலே அதனை வீதிக்கு கொண்டு வந்தார் வீசிட வெள்ளையர்கள் பட்டத்தை என்று சேலத்து மாநாட்டில் தீர்மானம் போட்டு விட்டார் அண்ணாவின் போர்க்கோலத்தை எதிர்க்க மாட்டாமல் கோலத்த குருடர் கோல கொள்கையற்றோர் உயர்ந்து வருவார் வீரர் திராவிடர் கழகம் என பெயர் மாற்ற தீர்மானம் கூடிய மாநாட்டில் கொண்டு வந்தார் அண்ணால் காந்தியார் அறவழி கண்டு ஆங்கில ஆட்சியை ஆற்றிய போது துன்ப நாள் என்னும் பெரியார் அறிக்கையை மறுத்து துணையினார் போரை இன்ப நாள் இது இனிய நாள் இது என்பது ஆற இந்தியர் அன்புரு காந்தியின் அருளால் இன்று எழுதினர் அடிமை தலையினை அறுத்து முழங்கவோம் விடுதலை முரசனை எடுத்து என்றே அண்ணா அன்றே சொன்னார் அன்று முதல் அண்ணா ஐயா உறவினரே கீழல் விழ அது நாற்பத்தொன்பதாம் ஆண்டிலே பிரிவாய் மாறி முகத்து வெளிக்கிழமை முழுமதியாய் முன்னேற்ற கழகத்தை முழுக்கச் செய்தார் தலைவரோடு கூடி வாழ முடியாமல் பெரும்பான்மை தோழருடன் வெளியே வந்தவுடன் நிலைகுலையா நம் அண்ணன் நன்று சொன்னார் அது நேற்று சொன்னது போல் இருக்குதம் தலைவர் இல்லை முன்னேற்ற கழகத்துக்கு என் தலைவர் நாற்காலி காலியாக இருக்கும் அதில் தலைவர் என்றேனும் வந்து அமர்வார் அதுவரையில் காத்திருப்பேன் என்றார் பூத்திருக்கும் முதற் தோட்டம் காலை பதினீர் அழிப்பது போல் காத்திருந்தது கூட்டம் கண்ணீர் அடித்தார் கண்ணீர் துளிகளே நாட்டின் கண்மணிகளை என அழைத்து செந்நீர் சிந்ததற்கு அடிவகுத்தார் யாரை யாரும் கேட்டது உண்டா பாறை ஏனும் உண்டா பதினெட்டு ஆண்டுக்குள் ஒரு ஏக்கம் பதுங்கி பகையும் வேங்க பாராள வந்த கதை ஈராண்டு முடியவில்லை என்றன்னா ஆட்சி ஏற்று சீரார்ந்த புயல் பலவும் செயற்றார் ஈரார்ந்த எல்லாம் ஏற்ற தந்து எழில் வாழ்வு குவிப்பதற்கு எடுத்தார் முயற்சி உலக தொழில் மாநாடு தொடங்க வந்த ஊங்கு குடியரசுத் தலைவர் அவர் இலையற்ற மாட்சி மாட்சிகிட்டேன் இதுபோல வாழ்வு என்று கெண்டதில்லை என உரிமைச்ச புகழ்ந்துரைத்தார் அண்ணன் கீர்த்தி ஆந்திரத்து பிரம்மானந்த ரெட்டியாரும் ஆஹா நீர்தானே அசல் காந்தியவாதி என்று ஆராதனை செய்திட்டார் ஆண்டொன்று கழியவில்லை மதுவிலக்கை தீவிரமாக ஆகின்றேன் பல மாநிலத்தில் கைகேவி கலையும் கட்டிவிட்டார் மரங்களிலே மகாத்மாவின் தோன்றல் நீர்தான் என்று கிரி என்றால் மலையென்றோ அந்த மலர்கள் முகலானார அண்ணா பிவி கிரிதந்த வாழ்த்துக்கு விளக்கம் இது பன்னாட்டு பேரறிஞர் என்றார் அது தென்னாட்டு சிகரமாக இருந்துவிட்டோர் அண்ணன் பற்றி என்ன சொன்னார் பழந்தமிழ் வித்தகர் பெல்லாவரத்தார் அண்ணா பழத்தமிழ் பேச்சால் பயங்கி நின்றார் அந்த மறைமலை சந்த புகழ்மொழி ஆயிரம் பசுமலை பாரதி பாண்டியன் தோற்றம் அவரை நாவலரென்றே நாடு அழைக்கும் அவர் சழக்கரால் விழுந்த தமிழரை காக்க மன அழிக்கலா தலைவன் கிடைத்தார் என்றே அண்ணன் பெருமை சொன்னார் என்று ஈராயிரம் ஆண்டின் முன்னும் இன்று ஊர் இளைய விழா இருந்திட்ட தமிழா நூறாயிரம் ஓடியன ஆண்டு பல வாழ்வதற்கு நூறாயிரம் செய்துவிட்ட புலவர்களை ஈன்றால் இருந்தும் மன்னை வள்ளுவரை தலைவகப் பெற்றெடுத்தாள் மலர் என்றால் தாமரைதான் மன்னன் என்றால் கரிகாரன் நூல் என்றால் திருக்குறளை என போற்றும் அறப்படுகான் மாந்தர்களாம் கழித்திட்டார் விண்முட்டும் மலையோரம் நம் கண்பட்டும் பராபலம் எடுகின்ற வரம் போல பண்பட்ட தமிழர் வாழ்வில் புதிகள் புண்பட்ட எல்லாம் மூண்டு அந்தோ ஜாதிகள் காணாது குரல் உழைத்த தமிழ் மண்ணில் பாதிகளை வந்ததாம் பலகூடி ஜாதிகளும் என்ற ஆலயங்கள் அற்றுப்போய் ஆயிரம் தெய்வங்கள் உரைகின்ற கோயில்கள் கண்டுகிட்டார் மொழி உணர்வே இல்லாத வாயுடரின் மக்கள் தமிழ் அழியினும் வாழினும் என்னென்று இருந்துவிட்டார் அறநெறியை குறிக்கோளாய் திகழ்ந்திட்ட பெருகத்தில் பிற நெறிகள் பயிர் செய்தார் பிழை குவித்தார் மழையேற்று போற வயல் போகிற பாரியிற்று தமிழர் வனம் அழுக்காறு அவா வெகிழி என்னா சொல் நான்குமின்றி நடக்காத வேலை என்று நடந்துட்டா சில தமிழர் பொருளிலார்க்கே ஊரகம் இல்லை என்று பொறுகுவித்து வளம் செழித்த நாட்டில் இன்று இருக வைந்து வாட்டம் குடிவு கூட்டதே வாடினாள் தமிழன்னை சோகப்பாட்டு பாடினாள் தமிழன்னை சுடுநெருப்பில் ஆடினாள் தமிழன்னை ஓடினாள் ஓடினாள் ஒருவேயும் கிடைக்கவில்லை புவியூர் விட்டு புகழூரில் வாழ்கின்றான் கலி கவியூரின் பெருவேந்தன் குரலாசான் ஆண்டு சென்று அருமை மகனே வேண்டுகோள் ஒன்று விடுத்தேன் என்றாள் என்னம்மா என்றான் குரலூர் தோண்டு சென்று வளமெல்லாம் தங்க வரும் தமிழகத்தில் மீண்டும் நீ பிறந்திட வேண்டும் என்றாள் தங்க மழைக்குவா என்றான் தமிழர் மனம் வாழ்வெல்லாம் தங்கமாக அக்க என்றாள் இன்றென்ன ஆயிற்று என்றான் குன்றமையொழி ஞாபத்தின்றாள் சென்றமே ஏழை ஏழைக்கின்றான் கடிதோச்சி வெள்ளை எறிய தெரியாமல் கொந்தெரியும் கோல் ஓங்கிச் சென்றாள் அறிவியல் கந்தனை ஒரு வீடில் கதைக்கின்ற கதையும் சொன்னாள் அழுதகண்ணை துடைத்தவாறு அபுத பொழி வள்ளுவனும் அம்மா நான் எங்கே பிறப்பு என்றார் மகன் உச்சி போந்து ஆத விழுதைய கைகளே அணைத்து கொண்டு உழுதவையல் நாற்றின்றி காயாது எண்ணி பறவைகளும் உழவன் போல் உள்ளமெல்லாம் பூரிப்பு துள்ளியட காய்ந்து வயிற்றுக்கு கஞ்சி வரத்தடவே கற்கண்டே தேன்பாகே திருக்குறளே நீ காஞ்சியிலே பிறந்த என்றால் பிறந்திட்டான் நம் அண்ணனாக அறிமுக அண்ணனாக பொதிகை மலை திண்டலாய் போதாகி மலகுந்த தமிழ் உணர்வின் புது முலமாய் பதிகத்துப் பொருளாய் பழந்தமிழர் புறப்பாட்டாய் பந்துதித்தான் அண்ணன் கீழ் வானொதி தகதிற போல அவன் புகழைப்பாடுவதற்கு அவன் வளர்த்த தம்பி நானும் அவன் தந்த தமிழ் எடுத்து விழுந்தேன் இதுதான் உண்மை தலைவர் என்பார் தத்துவ மேதை என்பார் நடிகர் என்பார் நாடக வேந்தர் என்பார் சொல்லாற்றல் சொல்ல எழுத்தாற்றல் பெற்றார் என்பார் மனிதர் என்பார் மாணிக்கம் என்பார் மாநிலத்த அமைச்சர் என்பார் அன்னை என்பார் அருள்மொழி காவலர் என்பார் அரசியல் ஆதரி என்பார் அத்தனையும் தனித்தனியே சொல்வதற்கு நஞ்சத்து நஞ்சத்தன்பாலை அண்ணா என்ற ஒரு சொல்லால் அழைக்கட்டு வென்றே அவர் அன்னை பெயருந்து தந்தார் அந்த அன்னைக்குல பூற்றதற்கு அவளைக்கு ஒரு சிலை வளையாத நஞ்ச பாரதிக்கும் அணங்காமுடி பாரதிதாசருக்கும் சிலை வீர்வா முனிவருக்கும் சிலை கால்டுகள் போப்புக்கும் சிலை கம்பருக்கும் சிலை தீரமாய் கப்பல் தமிழருக்கும் சிலை திக்கெட்டல் குரல் வர திருவள்ளுவருக்கும் சிலை பத்து சிலை வைத்ததால் அண்ணன் தமிழென்பால் வைத்துள்ள சிலை உலகிறைய அந்த அண்ணனுக்கு சிலை சென்னையிலே வைத்தபோது ஆட்காட்டி விரல்பட்டு காட்டுகின்றார் ஆணை இடுகின்றார் என் அண்ணா என்று இருந்தோம் ஐயோ இன்னும் ஓராண்டு வாழப்புகளை என்று ஒரு விரல் காட்டியது இன்றென்று புரிகிறது எம் அண்ணா இதையே உண்ணா படக்கெஞ்சா தமிழ் உண்டென்று பகர்ந்தாயே என்னை விடுத்து பெரும் பயனையன் தொடர்ந்தாய் உன் கண்ணொழியின் கதகதப்பில் வளர்ந்தோமே என் கண்ணெல்லாம் குளமாக ஏன் விட்டாய் நிழல் நீதான் என்று இருந்தோன் இனி கடல் இடத்துக்குள் நிழல் எட போய் விட்டாய் நாயந்தானா கடல் இருக்கின்ற புத்தல்லா புத்தல்ல நான் தானடா நான் முத்து என சொல்லி கடற்கரையில் உறங்குதையோ நாத இசை கொட்டுகின்ற நாவையை சுருட்டி கொண்டாய் விரல் அசைத்து எத்துலைகள் வித்தைச் செய்தாயே அந்த விரலை என் மடக்கிக் கொண்டாயேன் கண்மூடி குண்டூரி சிந்திக்கும் பேரழகை பார்த்துள்ளேன் இன்று மண்மூடி குண்டு உன்னை பார்க்காமல் தடுப்பது என்ற பொழுவை கொடுமைக்கு முடிவுகின்றாய் இதை கொடுமைக்கு ஆளாக்கு ஏன் சென்றாய் எதையும் தாங்க இதய வேண்டுமென்றாய் இதயம் தாங்க எதையாய் நமக்கு இதயம் கடற்கரையில் காற்று வாங்கியது இது ஒன்னா எழுதுவா எம் அண்ணா எழமாட்டாய் வரமாட்டாய் இயற்கையின் சதி அவனுக்கு தெரியும் அண்ணா நீ இருக்கும் மடத்திடி வருவரையில் இரவலாக ஒரு இதயத்திட்டத்திடா நான் வரும்போது கையோடு கொண்டு வந்த உன் வைப்பேன் அண்ணா